Hi viewers, welcome to Bel Cooking. நாம் இன்னைக்கு மாதம்பட்டி ரங்கராஜன் அவருடைய ரெசிபி சிறுவாணி சிக்கன் செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். 100 கிராம் துவரம்பருப்பு கூட மஞ்சள் பொடி சேர்த்து வேக வச்சு எடுக்கணும். சிக்கன் கூட மேக்னேட் பண்ணுறதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். 400 கிராம் சிக்கனுக்கு 4 வரமிளகாய், ஒரு முழு பூண்டு, ஒரு கையளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கிறேன். சிக்கன் கூட மஞ்சள் பொடி, உப்பு, அரைச்சிருக்கிற அரைப்பை சேர்த்து நல்லா மேக்னேட் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் ரெஸ்ட்ல விட்டுறணும். இந்த ரெசிபி தேங்காய் செய்தால் நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடான உடனே 5-6 சின்ன வெங்காயம் பொடிசாக கட் பண்ணது, 3 வரமிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வர்றது வரைக்கும் வதக்கி விடணும். இப்போ மேக்னேட் பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்து 5 நிமிஷம் தீயை மீடியமாக வச்சு சிக்கனை நல்லா பரட்டி விடணும். இப்போ பருப்பு தண்ணியை ஆட் பண்ணி டிஷ்ஷுக்கு தேவையான உப்பும் சேர்த்து 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடணும். பருப்பு தண்ணி ஓரளவுக்கு சுண்டி வந்த உடனே மசிச்சு வச்சிருக்கிற பருப்பை சேர்த்து 2-3 நிமிஷம் கொதிக்க விட்டு இறக்குனா சிறுவாணி சிக்கன் ரெடி. நான் கொஞ்சம் கிரேவி பக்குவத்தில் எடுத்திருக்கிறேன். கடைசியில் கொஞ்சம் கருவேப்பிலையும் தேங்காயும் விட்டு இறக்குனா போதும். சிக்கன்ல பருப்பு போட்டு செய்த உடனே ட்ரை பண்ணி பார்க்கலான்னு ஆசை வந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. வரட்டா.